இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மாதரா உச்சிகாவோட வாழ்க்கை வரலாறு தான். இவரு நல்லவரா கெட்டவரா, எதனால இவரு கெட்ட வழியை சூஸ் பண்ணாருன்னு தெளிவா சொல்ல போறேன். மாதரா முதல்ல உச்சிஹா கிளானை சேர்ந்தவர். இவங்க இந்திரா அவுட்சுட்சுகியோட வம்சாவளியை சேர்ந்தவங்க. அதனாலேயே தன்னோட கிளான் தான் பவர்ஃபுல்னு பக்கத்துல இருந்த எல்லா கிளான் கூடயும் சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த செஞ்சு கிளான் உச்சிஹா கிளான் கிட்டேயே போர் தொடங்க ஆரம்பிச்சாங்க. இந்த போர் ரொம்ப வருஷமா நடந்துட்டு இருந்துச்சு. இந்த போருக்கு முடிவே இல்ல. ரெண்டு கிளான் சினோபிகளும் ரத்த வெள்ளத்தோடு செத்து கிடந்துட்டு இருந்தாங்க. இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கும் போதுதான் ஒரு ரெண்டு சின்ன பசங்க மீட் பண்ணிக்கிறாங்க. அந்த ரெண்டு பசங்களும் காலப்போக்குல சிறந்த நண்பர்களாகிறாங்க. அந்த ரெண்டு பசங்களோட ஆசை ஒன்னே ஒண்ணுதான். அந்த ஆசை என்னன்னா, போர்கள் இல்லாத சினோபி வேர்ல்டா இந்த உலகம் இருக்கணும். ரெண்டு பேருமே இப்படி சந்தோஷமா இருக்கும்போதுதான் ஒரு அதிர்ச்சியான சம்பவம் வெளியே வருது. ரொம்ப நாளா நண்பர்களா இருந்தவங்க தனது கிளான் நேம் சொன்ன உடனே நட்புக்குள்ள விரிசல் ஏற்பட்டுச்சு. என்னதான் நட்புக்குள்ள விரிசல் ஏற்பட்டாலும் ரெண்டு பேர்த்தோட ஆசையும் ஒண்ணுதான். அதுக்கப்புறம் ஆசிரமா செஞ்சுவுக்கும் மாதரா உச்சியாவுக்கும் பேட்டில் நடக்கும். ஒரு பக்கம் இவங்க பேட்டில் பண்ண, மறுபக்கம் ஆசிரமா தம்பிக்கும் மாதராவோட தம்பிக்கும் பேட்டில் நடந்துட்டு இருக்கும். அந்த பேட்டில்ல டோபிரமா செஞ்சு இசுனாவை போட்டு தள்ளி இருப்பாரு. இதையெல்லாம் பார்த்த மாதரா உச்சியாவுக்கு பயங்கர கோவம். இந்த சம்பவத்தெல்லாம் பார்த்துதான் செஞ்சு கிளான் மேல ரொம்ப ரொம்ப கோவத்துக்குள்ளாகிறாரு. மாதரா இறுதியா தனது தம்பியோட சரின்கானை எடுத்து இன்டர்னல் மங்கிக்யூ சரின்கான அவைக்கன் பண்றாரு. அதுக்கப்புறம் மாதரா ஆசிரமா கூடயும் பேட்டிலும் பண்றாரு. அந்த பேட்டில்ல இறுதியா வின் பண்ணது ஆசிரமா செஞ்சு தான். அந்த பேட்டில் முடிஞ்சதுக்கு அப்புறம் மாதராவும் ஆசிரமாவும் மறுபடியும் சிறந்த நண்பர்களா மாறுறாங்க. அதுக்கப்புறம் மாதரா அந்த வில்லேஜுக்கு லீஃப் வில்லேஜ்னும் பேர் வைக்கிறாரு. நல்லபடியா போயிட்டு இருந்துச்சு. நடுவுல டோபிரமா வந்து ஊருன்னு இருந்துச்சுன்னா ஒரு அரசன் தேவைப்படும், அதனால நம்ம வில்லேஜுக்கு ஒரு அரசன் இருக்கணும்னு டோபிரமா சொல்லியிருப்பாரு. ஆசிரமாவும் மாதரா நீ நம்ம வில்லேஜுக்கு அரசனா இருந்துக்கோன்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் டோபிரமா இல்ல நம்ம மக்களோட தீர்ப்பையும் கேட்டுக்கலாம், மக்கள் சூஸ் பண்றவங்கள நம்ம அரசனா ஏத்துக்கலாம்னு டோபிரமா சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் மக்கள் எல்லாரும் சூஸ் பண்ணது ஆசிரமா செஞ்சு. அந்த பதவிக்கு ஹொக்காகேன்னு பேர் வச்சாங்க. லீஃப் வில்லேஜோட முதல் ஒக்காகேவா ஆசிரமா செஞ்சு இருந்திருப்பாரு. ஆசிரமா செஞ்சு ஒக்காகே ஆன உடனே மாதரா உச்சியாவுக்கு ஒரு கில்ட்டி ஃபீல் வந்திருக்கும். அதாவது என்னன்னா, நான் உச்சிஹா கிளானை சேர்ந்தவன், நான் இவ்வளவு சீப்பா போயிட்டேனா நம்ம உச்சிஹா மக்களே என்ன மதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு மாதரா உச்சிஹா நினைச்சிட்டு இருந்திருப்பாரு. மாதரா இப்படி நினைச்சிட்டு இருக்கும் போதுதான் பிளாக் ஜெட்சு வந்து உச்சிஹா ஸ்டோனை மாதராவுக்கு காமிச்சிருக்கும். அந்த கல்லை பத்தி தனது உச்சிஹா மக்கள்கிட்ட சொல்லும் போது உச்சிஹா மக்களே மாதராவை மதிச்சிருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் மாதரா இதெல்லாம் வேலையாகாதுன்னு ஊரை விட்டு வெளியே போயிருப்பாரு. இந்த சபிக்கப்பட்ட உலகத்தை மாத்த நினைச்சாலும் மாத்த முடியலன்னு ரொம்ப மன வருத்தத்தோட மாதரா உச்சிஹா வில்லேஜை விட்டு வெளியே போயிருப்பாரு. அதுக்கப்புறம் முள்ள முள்ளாலதான் எடுக்கணும்னு திருந்தாத மக்களை போர் மூலமா தான் சரி செய்யணும்னு மாதரா உச்சிஹா நினைச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் மாதரா நைன் டெயில்ஸ தனது கட்டுப்பாட்டில் எடுத்துட்டு மறுபடியும் ஆசிரமா கூட பேட்டில் பண்ண வில்லேஜுக்கு போயிருப்பாரு. அந்த பேட்டில் 3 நாளா நடந்துச்சு.
இறுதியா அந்த பேட்டில வின் பண்ணது ஆசிரமா செஞ்சுதான். அதோட மாதரா உச்சிஹா செத்தும் போறாரு. இதுக்கப்புறம் தான் மாதரா உச்சிகாவோட மறு வாழ்க்கை தொடங்குது. எல்லாரும் செத்து போயிட்டான்னு நினைச்ச மாதரா இன்னுமே சாகலைங்க. தனது விசுவல் ஜுட்சுவான இசனாக்கவே ஆக்டிவேட் பண்ணிட்டு மறுவாழ்வு எடுத்திருப்பாரு. அதுவும் பழைய மாதராவா இல்லாம கொஞ்சம் வயசான தோற்றமுள்ள மாதராவா இருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் தான் மாதரா ஒபிட்டோவை தனது கைக்குள்ள கொண்டு வந்து பல வகையான சம்பவங்களை பண்ணிட்டு இருந்தாரு. கடைசியா தனது ரினேகான நாகட்டோவோட கண்ணுல பொத்திக்கிட்டு மாதரா அந்த இடத்துல தனது உயிரை விடுறாரு. இதுக்கப்புறம் எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கும் போதுதான் ஃபோர்த் கிரேட் நிஞ்சா வார்ல மாதராவோட உதவி தேவைப்படுது. காபுட்டோ சும்மா இருக்காம அமைதியா இருந்த மாதரா உச்சிகாவியே ரீஅனிமேஷன் ஜுட்சு மூலமா கொண்டு வந்திருப்பா. மாதரா என்ட்ரி ஆன உடனே ஒட்டுமொத்த சினோபி வேல்டும் நடுங்குச்சு. எல்லா சினோபி வேல்டும் ஒன்று சேர்ந்தும் கூட இந்த மாதரா உச்சிகாவை அழிக்கவே முடியல. ஒட்டுமொத்த வில்லேஜோட பெஸ்ட் சினோபிகள் எல்லாரும் அந்த இடத்துலதான் இருக்காங்க. இருந்தாலும் கோஸ்ட்னு சொல்லப்படுற மாதரா உச்சிகாவை ஒண்ணுமே பண்ண முடியல. மாதரா உச்சிஹா அங்கிருந்த 9 வால்கள் கொண்ட மிருகங்களையும் தனது கட்டுப்பாட்டில் எடுத்துட்டு 10 டெயில்ஸ சமன் பண்ணிருப்பாரு. அதுக்கப்புறம் 10 டெயில்ஸ தனக்குள்ள எடுத்துட்டு ஜூபிட்டரா மாதராவா மாறுறாரு. மாதராவுக்கு 6 பேத் பவரும் கிடைச்சிருக்கும். அதனால அங்கிருந்த சினோபிகள் எல்லாரும் மாதரா பக்கத்துல போகவே பயந்துட்டு இருந்தாங்க. இருந்தாலும் ஒரே ஒரு சினோபி முன் வந்து மாதரா உச்சிகாவையே எதிர்த்திருப்பான். அவன் தான் மைக் காய். அங்கிருந்த மைக் காய்க்கு பயமே இல்லைங்க. ஆப்னன்ட் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் எதுக்குமே பயப்படாத மைக் காய் தனது 8 இன்னர் கேட்டையும் ஓபன் பண்ணி மாதரா கூட பேட்டில் பண்ணிருப்பாரு. அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப வீக்கான மாதரா மைக்காயை பார்த்து நான் பார்த்ததுலேயே நீ தாண்டா பெஸ்டான சினோபின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் மாதரா ஒரு இடத்துல போய் நின்னு இதுதான் சரியான நேரம், இதுக்காகத்தான் நான் இவ்வளவு நாள் வெயிட் பண்ணணும்னு சொல்லியிருப்பாரு. மாதராவோட ஆசை ஒண்ணுமே இல்லைங்க. தன்னுடைய பவர்ஃபுல் ஜுட்சுவான இன்ஃபினிட்டி சிக்கியோமியை ஆக்டிவேட் பண்ணிட்டு சினோபியோட சந்தோஷமான நிகழ்வுகளையும் உண்மையான ரியாலிட்டி என்னன்னு காமிக்கிறதுக்கு தான் இன்ஃபினிட்டி சிக்கியோமியை ஆக்டிவேட் பண்ணிருப்பாரு. ஃபர்ஸ்ட் இதுக்குள்ள மாற்றவங்க கனவு உலகத்துக்கு போவாங்க. கனவு உலகத்துல நம்ம எது மேல ஆசை அதிகமா படுறோமோ அதை அடைய முடியும். உதாரணமா சாக்குரா வந்து ஒக்காகி ஆகலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா அது வாய்ப்பே கிடையாது. இருந்தாலும் அந்த கனவு உலகத்துல அது சாத்தியமாகும். இதுக்கு பேரு தான் இன்ஃபினிட்டி சிக்கியோமி. மாதரா நினைச்சது என்ன தெரியுமா? எல்லா சினபிகளும் சந்தோஷமா இருக்க வேணும். அதாவது போர்கள் எதுவும் இல்லாம அவங்க நினைச்சபடியே அந்த வாழ்க்கையை வாழலாம். இது என்னதான் கேட்க நல்ல விஷயமா இருந்தாலும் மாதரா சூஸ் பண்ண வழி கெட்ட வழியா போச்சு. மாதரா கெட்டவனாக தூண்டி விட்டது பிளாக் ஜெட்சு. அதனால மாதரா ரொம்ப ரொம்ப நல்லவர் தான். மாதரா மேல ஒரு தப்பும் கிடையாது. இறுதியா நருட்டோவும் சாசுகேவும் இன்ஃபினிட்டிய பிரேக் பண்றாங்க. கொஞ்ச நேரத்துல மாதராவும் இறந்தும் போகிறாரு. இதோட கோஸ்ட் ஆஃப் the உச்சிகாவோட கதை முடிவடையுது. இதுல இருந்து நீங்க கத்துக்க வேண்டியது, நீங்க எவ்வளவு நல்லவங்களா இருந்தாலும் சரி, நல்ல வழியை மட்டும் சூஸ் பண்ணுங்க. ஒன்ஸ் நீங்க கெட்ட வழியை சூஸ் பண்ணீங்கன்னா கடைசி வரையும் நீங்க கெட்டவங்க தான். சோ அதனால நீங்க மாதரா மாதிரி நல்லவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அவங்களுக்கும் தெரியட்டும் மாதரா உச்சிஹா நல்லவர் தானே. சரி பார்க்கலாம் மாதராவோட ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான ஆல் சிம்பிள்ல கொடுத்துருங்க.